அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடியை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்கி வருகிறோம். அதிலே உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கிய கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும். கடந்த வருஷங்களைப் போல் இல்லாமல் உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். எந்த அளவுக்கு தேவையோ அதை விட பணம் கண்டிப்பாக அதிகமாக இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வரக்கூடிய பணத்தினால் ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் நடந்து சுப செலவு உண்டாகும். அதே மாதிரி முதல்ல ஆறு மாதத்தில் கணவன் மனைவியிடத்தில் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அடுத்த ஆறு மாதத்தில் அது அப்படியே தலைகீழாக மாறும். அந்த கெட்ட பலன் நீங்குவதற்கு கடைசியில் சொல்லக்கூடிய பரிகாரங்களை முறையாக செய்தீங்கன்னா நல்ல பலன் அதிகமாகும், கெட்ட பலன் குறைந்துவிடும் அல்லது நீங்கிவிடும். அதே மாதிரி அரசாங்க வழியிலே தொல்லைகளும் பிரச்சனை வர இருக்கு, உஷாராக இருக்கணும். ஆகவே எந்த விதமான பத்திரங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பல விஷயங்களை டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும். அதே மாதிரி தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வாக்கு கொடுக்க வேண்டாம். கொடுத்த வாக்கு வார்த்தை தவறுற மாதிரி சூழ்நிலை ஆயிரும். ஆகவே எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களுக்கு எந்த வாக்கும் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி பயணங்கள் மேற்கொள் அதிகமாக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும் கன்னிராசி அன்பர்கள். இந்த வருஷம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, உங்களுக்கு தகுந்த பதவியும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல பதவிகள் உண்டாகி மாற்றம் உண்டாகி இன்னும் சிறப்பு அமையும். அரசியல் துறையிலும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான உயர்வும் நல்ல வாய்ப்பும் உங்கள் பிரகாசமாக திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி அடுத்த இடத்துல சென்று சாப்பிடும் பொழுதோ ஹோட்டலில் சாப்பிடும்போது அளவோடு சாப்பிட்டு உடம்பை பத்திரம் பார்த்துக்க வேண்டும். வயிறு சம்பந்தமாக பல பிரச்சனை உங்களுக்கு வரலாம். தேவையில்லாமல் அடுத்தவர்களை குறை கூறுவதையோ அடுத்தவரிடத்திலே வாக்கு கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். பல விஷயங்களை அன்புக்காக ஏமாந்துருவீங்க. ரொம்ப உஷாராக மற்ற இடத்துல இந்த வருஷம் இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஓடாத நிறுவனங்கள், நசல் இயங்கக்கூடிய கடைகளையோ வியாபாரத்தை நீங்கள் வாங்கி நடத்தும் பொழுது அமோகமான லாபங்கள் உண்டாகி வருங்காலத்திற்கு ஒரு பேஸ்மெண்ட் அடித்தளம் போடுற மாதிரி பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி திருமண தடை நீங்கி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உடன் பிறந்தோறும் உறவினர் உங்களுக்கு ஆதரவு செய்வாங்க. பூர்வீக சொத்து வர வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக வரும். வழக்கு விவகாரம் இது மாதிரி பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் வந்து தீரும். அதே போல் கன்னிராசி அன்பு இந்த வருஷம் தண்ணியில் கண்டம் இருக்கிறது. ஆகவே கடல்லையோ ஆறுலையோ குளிக்க செல்லும் பொழுது கவனமாக குளிக்க வேண்டும், அல்லது அதை வந்து தவிர்ப்பது நல்லது. அடிக்கடி வெளியூர் செல்வீங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று தொழில் நிமித்தமாகவோ பயண நிமித்தமாகவோ சுற்றுலா மாதிரி போய் வருவீங்க. சிறப்பாக உங்களுக்கு அமையும். உங்கள் உள்ளத்தில் உள்ள திறமையும் அறிவு வெளிப்படுவதற்கான பலவிதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து உண்டாகும். ஆகவே உங்களுடைய தீய பலன்கள் குறைவதற்கும் தீய பலன்கள் முற்றில் நீங்குவதற்கும் நல்ல பணவரவு வந்து செல்வ கடாட்சமாக வாழ்வதற்கு, கணவன் மனைவியோட ஒற்றுமையாக வாழ்வதற்கு, உங்களுடைய குழந்தைகளும் பெற்றோர் நலமாக வாழ்வதற்கு, நல்ல வேலை அமைவதற்கு, எல்லாத்துக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு இந்த வருஷம் வாய்ப்பு உள்ளவர்கள் திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை தரிசிக்கலாம். அதே போல் திருவனந்தபுரத்தில் இருக்க அனந்தசேன பெருமாளை அவரை தரிசிக்கலாம். போக முடியாத பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகதேவதை இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பலன்லாம் நீங்கிவிடும். அதே போல் பல நிறங்களில் கலந்திருக்கும்படியான புடவைகளை வாங்கி ஏழை பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும், கெட்ட பலன்கள் நீங்கிவிடும். உங்களுக்கு அருகிலே இருக்கும்படியான நாகதேவதை கோயிலோ அல்லது ரெங்கனா இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து மற்றவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.